அல்ல சொல்கிறான் அந்த கிதாப் உங்களுடைய கழுத்தில் நான் பொருத்தி இருக்கிறேன் என்கிறான் ஒரு சிப் உங்களுடைய எழுபது ஆண்டு கால வாழ்க்கை வரலாறு சின்ன ஒரு சிம் கார்டை அல்லாஹு தால வைத்திருக்கிறான் அல்ல சொல்கிறான் பதினேழாவது அத்தியாயத்தின் பதிமூன்றாவது வசனம் அது எங்கிருந்து அந்த கிதாப் வெளிப்படும் தெரியுமா உங்களிடமிருந்து வكل انسانن ألزمناه طائره في عنقي في உங்களுடைய பிடரையில் இருந்து அந்த கிதாப் அந்த நாளில் வெளிப்படும் வனிஹரிஜ் லஹு யௌமல் kıயாமத்தி கிதாபன் யல்கஹுன்சூரா ஒவ்வொரு மனிதனுடைய பிடரையிலிருந்தும் அவனுக்குரிய كتابை அந்த நாளில் நான் வெளிப்படுத்துவேன் அது ஒரு திறந்த புத்தகமாக அந்த நாளிலே வெளிவரும் பக்கம் பக்கமாக ஒரு விநாடி கூட விடாமல் பகலில் செய்தவை இரவில் செய்தவை வெளியூரில் போய் செய்தவை உள்ளூரில் செய்தவை நடுநிசையில் செய்தவை மக்களுடைய கண்களை மறைத்து செய்தவை எல்லாம் மிக மிக துல்லியமான கிதாப் அந்த கிதாப் அந்த நாளிலே கொண்டு வரப்படும் என்கிறான் அல்லாஹ்